Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கார்டன் வீடியோ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதான் அறுவடையோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
நம்ம சப்போட்டா பழம் அறுவடை பண்ணிட்டோம் இல்லையா, திரும்பவும் நிறைய பிஞ்சுங்களாம் விட்டுருக்கு. கிட்ட வந்து காட்டுங்க. இங்கே பாருங்க, நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. சப்போட்டா பழம் அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் திரும்பவும் காய் வந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கார்டன் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் உங்களுக்கு இந்த கார்டனையும் காட்டிட்டு அப்படியே ஒரு விஷயம் சொல்லலான்னு தான். நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து இப்போ கப்புள்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். புது புது சாங்ஸு, பழைய சாங்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, மாங்காய் துளிர் அழகாக விட்டு வந்திருக்கு. அநேகமாக இந்த வருஷம் பூ எடுத்து காய் விடும்னு நினைக்கிறேன். சித்திரை மாதத்துக்கு நல்லா வந்திருக்கு. தலை தலைன்னு நெல்லிக்காய் மரம் நல்லா பெருசாகிடுச்சு, நிழல் கொடுக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டுக்காரர் வந்து இந்த குச்சி கிழங்கு நட்டு விட்டுருந்தார் இல்லையா, அதுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இருந்தார். இன்றைக்கி தான் பார்த்தோம், இந்த குச்சியில் வந்து நிறைய துளிர் விட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நல்லா தலை தலைன்னு வந்ததுக்கப்புறம் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். பாருங்க, குட்டி குட்டியாக முளைப்பு வந்திருக்கு செடியில். நாங்கள் இப்போது இன்றைக்கி குச்சி கிழங்கு தான் அறுவடை பண்ண போகிறோம். அதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி எல்லாத்துக்கும் விட்டாச்சு. இந்த மண் குமிச்சு வச்சுருக்கோம்ல, இதில் கிழங்கு நல்லா பெரிய பெரிய கிழங்கா பிடிக்கும்.
பின்னாடி செடி இருக்கு, பார்க்க முடியாது.
நமக்கு இது தோன்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா? நாங்களாம் சின்ன வயசில் பாசா பைலன்னு வச்சு விளையாடுவோம். அந்த செடி நல்லா இதோட ஹைட்டுக்கு வளர்ந்து வந்திருக்கு. இது வச்சு தான் நாங்கள் பாசா பைலன்னு விளையாடுவோம்.
அதெல்லாம் ஒரு இனிய ஞாபகம். இங்கே பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருக்கு.
லாஸ்ட் வீடியோக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எல்லா செடியும் மட்ட மட்ட மட்டன்னு வளர்ந்துருச்சு. எல்லாம் எவ்வளோ பெருசு வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம். வாழை இலையில சாப்பிட்டா வாழ்நாள் அதிகரிக்குமா, அத்தி இலையில சாப்பிட்டா ஆயுள் அதிகரிக்குமா, ரெண்டும் ஒன்று தான்.
இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை.
பூனை அத்தி செடி ரெண்டே ரெண்டு பழத்தோடு வந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப காய் எதுவும் விடலை. வரும்போது வந்ததா திரும்ப காய் எதுவும் விடலை.
நாரக்குத்து.
அந்த மூணு செடியை நல்லா ஹைட் வந்துடுச்சு. இது என்னது, இலந்த பழம், பலாப்பழம், ஸ்டார் ஃப்ரூட்டு, மூணு எவ்வளோ ஹைட்டு வளர்ந்து போயிருக்குப்பா. சிறுகையா கூட டக்குன்னு ஹைட் வந்துச்சு. அப்பா, என் வீட்டுக்காரர் தினமும் செடிங்களுக்கு தண்ணி விட்டுட்டு கையோட கை அந்த களை செடிங்களையும் பிடுங்கி விட்டுட்ருக்காருங்க. எவ்வளோ தண்ணி விட்டாலும் அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே வறண்டு போயிடுது. கீரைக்கு தண்ணி விட்டுட்ருக்கா. அப்படி பண்ணைக்கீரை எல்லாம் வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கு பாருங்க. கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி எல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே நிறைய இந்த களை செடிகளும் இருக்குது. அது களை செடிகளும் சொல்ல முடியாது, வெட்டுக்காய் பூண்டு செடி, பூண்டு செடின்னு சொல்லுவாங்க.
அடுத்து
ஆமாம், ஏதாவது ரொம்ப நாள் ஆறாத புண்ணு இருந்தாலோ, சீவு பிடிச்சிட்டு ஆறவே ஆறாது அப்படின்னு இருந்தாலும் அந்த புண்ணுக்கு வந்து இந்த இலையை நல்லா கசக்கி அந்த சாறு எடுத்து வச்சோம்னா வலி நிவாரணியாகவும் இருக்கும். உங்களுக்கு சீக்கிரம் அந்த புண்ணு காஞ்சி ஆறி வந்துடும். எவ்வளோ சீவு பிடிச்சிருந்தாலும் அந்த புண்ணு சீக்கிரம் ஆறிடும். அப்புறம் இது இருக்குல்ல, இது பேர் தான் குப்பை மேனி. இந்த இலை வந்து நம்ம ஸ்கின் டிசீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேமல் இருக்குது, அப்போ உடம்புல அரிக்குது, சொறி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த இலையை அரைச்சி பூசிட்டு கொஞ்ச நேரம் விட்டு அப்புறம் குளிச்சிடலாம். இது வந்து நான் யூஸ் பண்ணி பயனடைஞ்சதால் இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக கிழங்கு செடியை பிடுங்கலாம்.
நாங்கள் இப்போது மரவள்ளி கிழங்கு தோண்ட போகிறோம்.
இந்த குச்சி கிழங்கு செடி நட்டு ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, 8 மாதம் கிட்ட ஆகிப்போச்சுங்க. கிழங்குலாம் நல்லா முத்தி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை கிழங்கு இருக்குன்னு தெரியல. என் வீட்டுக்கார் வேறு புலம்பிகிட்டு இருக்காரு, கிழங்க காணோம், கிழங்கு இல்லைன்ட்டுருக்காரு. அப்போ இது வச்சதுக்கு நமக்கு பலன் கிடைக்கணும்ல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கோன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க. இது இந்த செடி விஷயத்துக்காக மட்டும் சொல்லலை, எல்லா விஷயத்துக்குமே சொல்கிறேன். நம்ம முயற்சின்னு ஒன்று போட்டோன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க.
3 கிழங்கு வந்துருக்கு. 1 2 3. எவ்வளோ பெரிய கிழங்கு! இன்னும் 4 கிழங்கு இருக்குது இது போல்.
நான் எப்படி இதில் 4 கிழங்கு இருக்குதுன்னு சொன்னேன்னா, நம்ம பிடுங்கணும்ல, அந்த குச்சியில் கிழங்கு உடஞ்சிருக்கிறதான அடையாளம் இருக்குது, அதை வச்சு தான் 4 கிழங்கு சொன்னேன். எப்படி வந்து ஒரு செடி வச்சதுக்கு நமக்கு ஒரு 3 கிழங்கு கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நமக்கு பெரிய விஷயந்தான் நான் நினைக்கிறேன். அடுத்ததாக மஞ்சள் அறுவடை பண்ணிக்கலாங்க. நான் பொங்கல் சாமி கும்பிட்றதுக்காக இதுலேருந்து ஒரு மஞ்சள் தோண்டிட்டேன். மீதி இருக்கிறத நம்ம தோண்டி எடுத்துக்கலாங்க. நான் பொங்கலுக்கு தோண்டின மஞ்சள் வந்து நான் கொண்டு போய் நட்டு வச்சுட்டேன். இந்த மஞ்சள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த திராட்சை செடியில் வந்து பூ விட்டுருக்குங்க. அதில் கொஞ்சம் பிஞ்சும் இறங்கியிருக்குங்க. அடுத்து முருங்கை செடி, இதில் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. செடி சிறுசாக இருக்குது, காய் வைக்குமா என்னன்னு தெரியல. வச்சுருந்தா ரொம்ப சந்தோஷம். மஞ்சள் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாங்க. அழகான ஒரு மஞ்சள் கொத்து நமக்கு கிடச்சிருக்கு. இது சின்ன சின்ன பிஞ்செல்லாம் நட்டு வச்சுக்கலாங்க. பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு, அப்புறம் மஞ்சள், இதெல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணிட்டோம். அடுத்து ரோஜா பூ ஒன்று பூத்துருக்கு, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பூ நல்லா வெடித்து பூத்துருச்சுங்க. இதுக்கு மேலே செடியில் விட்டு ஆகாது. எனக்கு இந்த ரோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மரவள்ளி கிழங்கு, நல்லா பெரிய கிழங்கா இருக்குது. மஞ்சள் பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்சு வந்திருக்கு. இந்த மஞ்சள் நல்லா வேக வச்சு தோல் உரிச்சிட்டு வேக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங். All is well.